ஹாலோவின் டே அப்படிங்கிறது வெளிநாட்டில் தான் மக்கள் வந்து பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பேய் மாதிரி வேஷம் போட்டு செலிப்ரேட் பண்ணுவாங்க போல. அது வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஊர்ல இருக்க எல்லா ஸ்கூல்லையும் ஹாலோவின் டே ஹாலோவின் டேன்னு அக்டோபர் 31 இன்னைக்கு வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. என் பசங்க ஸ்கூல்ல இருந்தும் மேம் வந்து மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. நேற்று சாயங்காலம் குரூப்ல மெசேஜ் வந்துருந்துச்சு, நாளைக்கு எங்க ஸ்கூல்ல ஹாலோவின் டே செலிப்ரேட் பண்றோம், உங்க கிட்ஸை வந்து பிளாக் கலர் ட்ரெஸ் போட்டு அதுக்கேற்ற மாதிரி மாஸ்க் ஆர் பெயிண்ட் கலர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்களால முடிஞ்சதை வந்து போட்டு அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியும் அதுல ஒரு 10 கேரக்டர் கொடுத்து இல்ல ஏதாவது ஒன்று கூட நீங்க காஸ்டியூம் வந்து போட்டுட்டு வரலாம், இல்ல வந்து ஃபேஸ்க்கு லைட்டா பெயிண்ட் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் அதை லேட்டா தான் பார்த்தேன். சரி பார்த்துட்டு எங்க போய் வாங்குறது என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, வேலையும் இருந்துச்சு, சரின்ட்டு அதை பார்க்கவே முடியல. அப்புறம் பிளிங்கிட் ஆப் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அதில் வந்து ஹாலோவினுக்கு ஸ்பெஷலாக போட்டிருந்தாங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தா எல்லாமே அவுட் ஆஃப் ஸ்டாக்னு வந்துருச்சு. என்னடா கொடுமையா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல தேடி பார்த்தா எல்லாமே கலர் ஷீட் வாங்கணும் அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. அந்த கலர் ஷீட்டும் போய் வாங்குறதுக்கு டைம் இல்லை, ஏன்னா பசங்களையும் பார்க்கணும் ஈவினிங்ல அப்படின்ட்டு. சரி ஓகே என்ன பண்றதுன்னு யோசிச்சப்பதான் எனக்கு சூப்பரா இந்த ஐடியா தோணுச்சு. வீட்டில் இருக்கவே இருக்கு A4 sheet. அது கூட பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த பின்னாடி கட்டுறதுக்கு ரோப்பும் இருந்துச்சு, வீட்டில் பெர்மனன்ட் மார்க்கரும் இருந்துச்சு. அதை வச்சு ஸ்கல் மாதிரி செஞ்சு ரெடி பண்ணி பசங்களுக்கு அளவெடுத்து கரெக்டா அவங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு முடிச்சிட்டேன். பார்க்க ஸ்கல் மாதிரி இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே வந்துட்டு நம்ம கடைகளை போய் பெருசு பெருசா காசு கொடுத்து வாங்குறத காட்டிலும் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு இனோவேட்டிவா நம்ம யோசிச்சு செஞ்சோம் அப்படின்னா அதுல ஒரு பெரிய ஹாப்பினஸ் கிடைக்கும். நான் மேக்சிமம் இந்த மாதிரி தான் எதனாலும் செய்ய ட்ரை பண்ணுவேன். நீங்க லாஸ்டா அந்த கிளே பார்த்தப்ப கூட தெரிஞ்சிருக்கும், பெருசு பெருசா செய்யாம நம்ம சின்னதா சொப்பு சாமான் மாதிரி செஞ்சிருந்தேன். ஸோ இந்த மாதிரி செய்யறதுதான் எனக்கு பிடிக்கும். என்ன மாதிரி யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே பசங்களுக்கும் போட்டு கட்டி பார்த்தோம் ஸ்கூலுக்கு போறதுக்கு சூப்பரா இருந்துச்சு. நீங்களும் இது மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் எங்களோட இந்த ஸ்கல் மாஸ்க் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். டாடா.